நான் ஐம்பது லட்சம் வந்துட்டேன் சார், ஐம்பது லட்சத்துலேருந்து என்னால் ஒரு கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோன்ல கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்ட்ல என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்கிறாரு? இவர் நிச்சயமா போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட்ல ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்கள்ல உடனடியாக உங்களால் நிச்சயமா முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்க என்ன கேள்வியா இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. Vignesh, hope can never be an investment hypothesis. நம்ம எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, உடனே அந்த ஸ்டாக்குக்குள்ள போயிடுறாங்க, இந்த லேர்னிங்குள்ளேயே வரது கிடையாது.
புரியுது.
ஓகே, அது டிஸ்ட்ராக்ஷன் ஆக்சுவலா. நம்ம அதை ஏன் பேசுறோம்னா, இந்த லேர்னிங் வந்தா அவங்களுக்கு ஒரு டிசிஷன் அதுல இருந்து வருங்கிறத நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
கரெக்ட்.
ரைட்? ஒருத்தர்கிட்ட நம்ம விஷயத்தை சொல்லும்போது நிறைய கம்பெனிஸ்ல தவறான மதிப்பீடு, ஒரு வருஷம் நல்லா இருந்திருக்கும், அதை பேஸ் பண்ணி நீங்க அடுத்த வருஷம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க.
ம் ம் ம்
அடுத்த வருஷம் நல்லா இல்லைன்னா உடனே அது உடஞ்சி அரை விலைக்கு வந்துருது.
பட் அந்த அசம்ஷன் வந்து ஒரு ரீசனபிளான ஒரு இதில் பண்ணால் ஓகே. பட் நீங்கள் சும்மா ஒரு எந்த அசம்ஷன் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு பேராமீட்டர் வச்சு நீங்கள் அசியூம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அந்த ஹோப் வந்து it has to be based on some data or some sort of a market analysis rather than complete item.
இல்ல கம்பெனி கைடன்ஸ். ஆ அவன் சொல்லிட்டோம், என்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அடுத்த குவார்டர்ல சேல்ஸ் நல்லா இருக்கும், இந்த வருஷம் நான் ப்ராஃபிட் இவ்வளவு பண்ணுவேன், கைடன்ஸ் இருக்கட்டும்.
ம்
கம்பெனி என்ன சொல்றாங்க, எனக்கு எப்போ வரும்னு தெரியாது அப்படின்னாக்கா நீங்க என்ன சொல்றீங்க, இல்ல இல்ல எனக்கு தெரியும் அவன் நல்லவன், நாளைக்கே ஜெயிச்சிருவான்.
கரெக்ட்.
ரைட்? அப்போ அது வந்து ஹோப் ட்ரேட் ஆயிடுது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ட்ரேடுக்கான காலம் இது இல்லைன்றதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் இருந்தாக்கா நானா இருந்தா நிச்சயமா அதை
பக்கமே போக மாட்டீங்க.
பக்கம் போக மாட்டேன்ல. என்கிட்ட இருந்தாக்க நான் அதுல ஒரு கணிசமான அளவை குறைச்சிக்கிட்டு அந்த பணத்தை எங்க எனக்கு விசிபிலிட்டி இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் போடுவேன்.
ஷுவர்.
ஏன்னா கேபிட்டல் கம்மியா இருக்குல்ல மார்க்கெட் விழும்போது.
ம்
நீங்க வந்து எதை விற்பீங்க?
ஆமாம்.
நாளைய எதிர்காலத்தை பத்தி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு பங்கு விற்பீங்களா, அல்லது இந்த மாதிரி சந்தேகம் இருக்கக்கூடிய பங்கு விற்பீங்களா?
இல்லை.
இதுதான் dilemma.
Last four five இயர்ஸ்ல self investors have grown up. It's a very good news from overall market point of view.
correct correct.
But ஒரு அவங்க வந்து ஒரு நல்ல அனலிஸ்டா அவங்களோட இன்டர்னல் ஒர்க் பண்றதுக்கு, ரைட், எந்த அளவுக்கு ஒரு டைம் அலோகேஷன் கொடுக்கணும்? ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், பட் உங்க இதுல எந்த அளவுக்கு மினிமம் டைம் கொடுத்தா they can produce good results and some thoughts on that sir?
அஞ்சு மணி நேரம் ஒரு நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு five hours a day invest பண்றவன் தான் இன்வெஸ்டராக இருக்க முடியும். டைரக்டா
Five hours.
Five hours இல்லாமல் பண்ண முடியாது.
Okay, right. So அது ரொம்ப ஒரு கண்டிப்பா ஒரு மினிமம் ஒரு டைம் அந்த
வா- வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம் கொடுக்கணும்.
ம். அப்படி என்றீங்க. ஓகே,
பாதி நாராயணமூர்த்தி சொன்னதுல.
சரி sir.
அவர் எழுபதுனாரு.
Right right ரைட் ரைட்
முப்பத்தஞ்சு மணி நேரம் நீங்க கொடுக்கணும் இன்வெஸ்டர் ஆகணும்னா.
okay right
Right, fifty percent of what N R N told பண்ணி ஆகணும்.
right ரைட்
நீங்க வேற என்ன பண்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ரைட்
ஆனா டைரக்ட் ஸ்டாக் தான் வாங்குவேன்னா தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் கொடுக்க முடியுமா?
ம் ரைட். அது வந்து ஒரு பெரிய ஒரு ஹை யார்ட்ஸ்டிக்கா இருக்குமா?
அதுவும் இதுக்கு முன்னாடி அந்த தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸை இன்ஃபர்மேஷன் கேதரிங்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் கரெக்ட்.
இப்போ நீ இன்ஃபரன்ஸ் ஜென்ரேஷன்ல தான் யூஸ் பண்ண அந்த தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸையும். Okay, இது நியூ நார்மல்.
Okay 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 right.
இது உனக்கும் சரி எனக்கும் சரி.
ம்
இந்த நமக்கு the ground below has shifted.
Correct, completely கரெக்ட்.
புரியுதா உனக்கு? இது ஏதோ நம்ம மற்றவங்களுக்கு சொல்றோம் நீ நினைக்காத.
ம் ரைட் right.
அப்படி இல்லை, இது எல்லாருக்கும் பொருந்தும். Information is no more power, inference is power.
Understood sir. Right
இந்த ஃபீல்டு வந்து ஹைலி டெமோக்ரட்டைஸ்ட் ஃபீல்டு.
ரைட்.
நீ உனக்கு முப்பது வருஷம் நான் இருந்தேன், நானும் சொல்லிக்கலாம், நானும் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன்.
ம் ம்
அஹ், உன் வயசு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது சின்ன பசங்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கலாம், வரவங்கிட்ட எல்லாம்.
கரெக்ட் கரெக்ட்.
இதெல்லாம் வேஸ்ட், வேலைக்கு ஆகாது.
ரைட். அண்டர்ஸ்டுட்.
இன்னைக்கு நீ அடுத்தவன் எவ்வளோ அஹ், உழைக்கிறானோ அதை விட பெட்டரா ஸ்மார்ட்டா உழைக்கணும். உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அதை இன்ஃபரன்ஸ்ல காமி.
ம் ம்
Don't claim superiority because you have experience.
Understood understood.
Unless we are going to show it in inference, we are not going anywhere in this field from here.
ம் right.
இதுதான் இன்னைக்கு ரியாலிட்டி.
Okay, understood sir. Right sir.
அப்ப அதுக்கு உண்டான ஒரு ஸ்கில்லை வந்து ஒவ்வொருத்தரும் வளர்த்துக்கணும்.
Okay, right.
முடியுமானா முடியும். Democratic ஃபீல்டுன்னு நான் சொல்றேன் நான் திரும்ப திரும்ப.
Fantastic fantastic. Correct correct correct.
Right, அதுக்கு உழைப்பு இருக்கணும்.
ம்
இல்ல இல்ல நான் எல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு இவ்வளவு போதும், நான் எப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னாக்கா குட் லக். நான் என்ன சொல்றது, ஆர்கியூ பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்க அவங்க விருப்பத்துக்கு அவங்க அவங்க தேவைக்கு அவங்க அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்.
ரைட்
அதையெல்லாம் நம்ம போய் ரொம்ப எல்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது.
ரைட்.
நம்முடைய வியூ என்ன, இது இருந்தா இது நல்லது, இப்படி நடக்கும், அவ்வளவுதான்.
ஒரு எஃபர்ட் எவ்வளவு இருக்கணும்ன்றது, ஏன்னா நீங்க வந்து முப்பது வருஷம் இருக்கிறதுனால.
அதெல்லாம் இன்னைக்கு ஹிஸ்டரி.
ரைட்
நான் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மார்க்கெட்ல இருந்தாங்கிறது இன்னைக்கு ரெலவெண்ட்டே கிடையாது.
ரைட். ஸோ இன்னைக்கு as we stand you have to understood sir.
You are a newcomer. ஏன்னா டெக்னாலஜி இன்வெஸ்டிங்கை மாத்திடுச்சு,
அண்டர்ஸ்டுட். புரியுது.
அவ்வளவுதான்.
Right right right
narrative உலகம் நிலைக்காது, அது காலம் முடிஞ்சிருச்சு.
ரைட் ரைட்.
ஏன்னா யார் வேணா நெரட்டிவ் இன்னைக்கு ஈஸியா பத்து நிமிஷத்துல அரை மணி நேரத்துல எடுத்துட முடியும்.
Correct correct correct.
okay, இது சும்மா ஜார்டனியா அந்த வீடியோ போடுறது, சப்ஜெக்ட்ல டெப்த்து போகாம மேலோட்டமா பேசுறது, அப்புறம் ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டு ரெக்கமெண்டேஷன் பண்றது, வாட்ஸ்அப்ல டெலிகிராம்ல குரூப் நடத்துறது, வா நான் உனக்கு கிளாஸ் சொல்லித்தரேன்னு காசு பண்ணேன்னு சொல்றது, இது எல்லாமே superfluous.
ம் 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 கரெக்ட். ம்
Hard work is the only thing that will stand today.
Understood.
இது எனக்கும் பொருந்தும், உனக்கும் பொருந்தும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பொருந்தும்.
Sure sir.
Okay, so you have to do it only this way, there is no other way.
Right right
எனக்கு வேற வழி தெரியல.
ரைட்.
தெரிஞ்சவங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அவங்களுடைய தாட்ஸை போடலாம்.
Yes.
சார், நீங்கள் ஸ்டாக்ஸில் எஸ்ஐபி பண்ணுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி பண்ணுறதுன்றது ஒரு வழக்கமான விஷயம். பட் நிறைய பேர் நான் ஸ்டாக்ஸ் வாங்கணும், பட் நான் மாதம் சம்பாதிக்கிறேன், நான் அதையே நான் மாதம் மாதம் பிரித்து போட்டுறேனே ஒரு ஒரு ஸ்டாக்லேயும் சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து I believe in buying low, I'm selling high. நீங்கள் வந்து ஸ்டாக் அப்படின்னு வந்தாலே you must be more ப்ரிசைஸுங்கிறதுக்காக தான் நீங்கள் ஸ்டாக்குக்கு வரீங்க, ரைட்? ஃபண்டில் வந்து நீங்கள் அந்த மாதிரி ப்ரிசைஸாக இருக்க மாட்டீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தீங்கன்னா அவ்வளோ ப்ரிசைஸாக இருக்காது. அதனால தான் எஸ்ஐபி அங்கே ஒர்க் ஆகுது. இப்போ எங்கே ப்ரிசைஸாக இருக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்றீங்கன்னாக்கா, ஓ ப்ரிசிஷன்லாம் வேணாம், நான் ஒரு சுமாரான அப்ரோச்சில் ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்ரோச்சை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்கள் ஸ்டாக் இன்வெஸ்டிங் ஒரு சராசரித்தனத்தோடு தான் இயங்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே முடிவு பண்ணிடுறீங்க. மாதம் மாதம் சேலரி வரும், அதை எடுத்துகிட்டு போய் நான் அதே ஷேரை வாங்குவேன் மாதம் மாதம். ஸோ அதே ஷேரில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு வருஷத்துக்கு. இதுதான் கான்செப்ட். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலையுமே நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்டரா இன்னைக்கு என் பணத்தை எங்கே போட்டால் எனக்கு பெஸ்ட் அவுட்கம் வரும்னு யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சென்சிபிள். ஒரே இடத்துல வந்து கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுவும் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறது, என்னை பொறுத்த வரைக்கும் it doesn't stand to great logic. அப்போ ஏன் சார் இதை பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி வரும். ஏன் இதை பண்ணுறாங்கன்னாக்கா, ஏன்னா அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியம், நானே பண்ணணும், அதான் அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஐயோ அவன்லாம் வேணாம், நானே பண்ணுறேன். ஸோ நானே பண்ணுறேன்னா எனக்கு தெரியாது எந்த ஸ்டாக்கை எப்போ வாங்கணும்னு. அதனால ஒரு தோராயமா ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை கிரியேட் பண்ணிட்டு அதுலேயே போடுறேன். இல்லை இல்லை நல்ல கம்பெனிஸ் வச்சு நான் போடுவேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நீங்கள் தொடர்ந்து டாடா ஸ்டீல்லையும் ஏஷியன் பெயிண்ட்ஸ்லையும் நெஸ்லேலையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயும் இன்ஃபோசிஸ்லேயும், நான் நல்ல கம்பெனி பேர் தான் சொல்ல போகிறேன் இப்போ, இதுலலாம் நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ, ரைட்? கணக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் வந்திருக்கும் அந்த ஸ்டாக் எஸ்ஐபியில். நீங்கள் ஸ்டாக் எஸ்ஐபிங்கிற கான்செப்டே தப்புன்ற கன்க்ளூஷனுக்கு வந்துடுவீங்க. நான் சொல்கிறது பெஸ்ட்டு கம்பெனிஸில், not சுமாரான கம்பெனிஸ்.